நகுலனே, நம்ம நாளைக்கே இந்தியா கிளம்பணும். நீங்கள் டிக்கெட் போட்டுருங்க.
என்ன சொல்ற நீ? நம்ம மட்டுமா? அப்ப ஆதி?
வேண்டாண்ணா ப்ளீஸ், நம்ம கிளம்பிடுவோம்.
தங்கச்சிமா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நான் அவனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வரேன். எதுக்கு இவ்வளவு அவசரப்படுற? இவ்வளவு நாள் இவ்வளவு பொறுமையா இருந்த நீ
வேண்டாம் ப்ளீஸ். நான் ஏதோ நம்பிக்கையில தான் உங்களை கூட போக சொல்லிட்டு இங்கே இருந்தேன். ஆனால் என்னோட நம்பிக்கையெல்லாம் அப்படி சுக்கு நூறா உடஞ்சி போச்சு. அவர் வேற என்ன சொல்லியிருந்தாலும் என்னால் அதை மன்னிச்சிருக்க முடியும். ஆனால் உன்னால தான் எனக்கு இந்த நிலைமைன்னு சொல்லும்போது என்னால் இதுக்கப்புறம் இங்கே இருக்கவே முடியாது. அவர் எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அவர் இருக்காருன்னு நினைக்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணா. அவர் இங்கே இந்த செலின் கூட சந்தோஷமா இருக்கட்டும். எனக்கு இதுக்கு அப்புறம் இங்கே இருக்க விருப்பமே இல்லை. தயவு செஞ்சு நம்ம ரெண்டு பேருக்கும் நாளைக்கே டிக்கெட் போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கூட இருங்க. ஆனால் என்னால் இதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியாதுன்னா ப்ளீஸ் என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
இப்படி அவசரப்படுறாளே, இப்ப இவளை எப்படி சமாதானப்படுத்துறது? டிக்கெட் மட்டும் போட்டுறவே கூடாது. எப்படியாவது இங்க இருக்க வைக்கணும். பேசாம போய் ஆதியை மீட் பண்ணி பேசலாமோ? ஆனா அவன் ஏதோ கோவத்துல இருக்கான். இல்லாட்டினா இப்படி பேசியிருக்க மாட்டானே. அது ஏதோ கோவத்துல பேசிட்டேன், சாரி. It's okay, பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு? மிஸ்டர் சாரி ஜான், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. நாளைக்கு இந்நேரம் நாங்க இந்தியா கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் நீங்க ஜாலியா இருக்கலாம். எங்களால உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. யாரெல்லாம் போறீங்க? இது என்ன கொஸ்டின்? நானும் வர்ஷினியும் தான். எதுக்கு திடீர்னு இப்போ இங்க இருந்து கிளம்புறீங்க? என்ன சார் கொஸ்டின் இது? வந்த வேலை முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்க இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? எங்களுக்குன்னு யாரு இருக்கா?
நீங்க வேணா போங்க, வர்ஷினியை எதுக்கு உங்க கூடவே கூட்டிட்டு போறீங்க? அவ இங்கதான் இருப்பா. ஐயோ மிஸ்டர் ஸ்பூன், அச்சோ சாரி சாரி, ஜான் ஜான், அவ ஒண்ணு யாரும் இல்லாத அனாதை இல்லப்பா. அவளுக்கு நாங்க அவ்வளவு பேர் இருக்காங்க. தாத்தா பாட்டி மாமனார் மாமியார் அப்படி சொல்லிட்டே போலாம். அதனால இங்க தனியா இருந்து அடுத்தவங்க கிட்ட எதுக்கு பேச்சு வாங்கணும்? அங்க அவ்வளவு பெரிய வீடு இருக்கு. இங்க அனாதை மாதிரி அவகிட்டே வந்து பேச்சு வாங்குறதுக்கு பேசாம அவ என் கூடயே வந்துடட்டும். போடா போ, நீ இதத்தான் பண்ணுவேன்னு இதை ஸ்டார்ட் பண்ணும் போதே எனக்கு தெரியும். நீதான் என் செல்ல குட்டி ஆதியாச்சே. போ போ, எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்ந்தா சந்தோஷம். எப்படி இவனை நான் இங்க விட்டுட்டு போக முடியும்? அவதான் பைத்தியக்காரி மாதிரி உளறானா, நான் உன்னை விட்டுட்டு போயிருவேனா என்ன? வாடா வா, எப்படி என் வழிக்கு வர வச்சேன். என்ன மேடம் இந்தியா போறீங்களா? அதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல.
ஆமா, ஹாப்பியா தான் இருக்கேன். எனக்கு என்ன, என்னோட நாடு, நான் அங்க போறேன், ஜாலியா தான் இருப்பேன். அதோட என்னோட அத்தை மாமாவெல்லாம் பார்க்க போறேன்ல, அது இன்னுமே ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
இப்ப என்ன அவசரம்? இப்பதானே வந்திருக்க, அதுக்குள்ள எதுக்கு கிளம்பணும்?
<laughs> நல்ல ஜோக்கு. எனக்கு வேலை முடிஞ்சது, என் அண்ணன் என்ன கூப்பிட வந்திருக்காரு, நாங்க கிளம்புறோம். இதுல உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு தான் அவங்க அழகான கியூட் கேர்ள் செலின் இருக்காளே.
டென்ஷன் பண்ணாத, உனக்கே தெரியும்ல நான் உன்னை லவ் பண்றேன்னு. நீ இங்க இருந்தெல்லாம் போக கூடாது, இங்கதான் இருக்கணும். என்னன்னா அந்த மாங்கொட்டை மண்டை உன் அண்ணன், அவனை போ சொல்லு.
மிஸ்டர் ஜான், நீங்க எதுக்கு எங்க விஷயத்துல தலையிடுறீங்க? பேசாம போய் வேலையை பாக்குறீங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும். எங்களாலதான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு எங்க பின்னாடி வர்றீங்க? உங்க அருமை செலினை போய் கொஞ்சிக்கிட்டு அப்படியே சுத்தி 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 வர வேண்டியதானே, குட்டி போட்ட பூனை மாதிரி. எதுக்கு என்ன குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்துறீங்க சார்? கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என்ன நக்கலா? உனக்கு தெரியாது எதுக்கு உன்னை சுத்தி சுத்தி வர்றேன்னு? இந்த பொண்ணுங்களே இப்படிதானா? எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தானடி நடிப்பீங்க. அது எத்தனை மணிக்கு நாளைக்கு கிளம்புறீங்க?
7 o'clock கிளம்புறோம். வேணும்னா எங்களை கொண்டு உங்களோட டாக்ஸில ட்ராப் பண்ணிடுறீங்களா?
நிஜமாவே நம்மளை விட்டு போறதை நினைச்சு உங்களுக்கு வருத்தமா இல்லையா? கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம சந்தோஷமா பேசிட்டு இருக்கா. அதையும் பார்க்கலாம் மேடம் எப்படி கிளம்புறீங்கன்னு.
ஏ ஈசாக்கா, உங்க வீட்டுக்கு ஒரு புதுசா ஒரு பிள்ளை வந்திருக்கு பத்தியலா? அந்த பிள்ளை யாருக்கா?
அதானே பார்த்தேன், இன்னும் ஒருத்தியில மோப்பம் பிடிச்சி கேட்கலையே. நீ கரெக்டா பிடிச்சிட்டியே. அது என் பையனுக்கு ஃப்ரெண்டுமா, தாதோப்ப ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாவ, அதனாலதான் பாவம் கூட்டிட்டு வந்திருக்கான். என்னக்கா சொல்லுறிய? ஆனாலும் ஒரு வயசு பிள்ளையே ஒரு வயசு பையன் இருக்க வீட்டுல என்ன நீங்க வைக்குது? அம்மா, ஏன் நெட்டவள்ளி எந்த நீளத்துல காலை வச்சுட்டு இப்படி வந்து கண்ணுல சமைச்சிட்டியாட்டி? வசந்தி நல்லா அடிச்சு விட்டாளோ? ஏன் நெட்டவள்ளி, ஏன் உன கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதா? என்னத்துக்கு அவளை அடிச்சா நீ?
என்னத்துக்கு அடிச்சேனா? நீங்க உங்க பாட்டுக்கு அந்த பிள்ளைய வச்சுட்டு நல்லா தானே இருக்கிறிய. இவியல ஊருக்கு ஊரு கோழை சொல்லது பத்தாதுன்னு இப்போ உங்க வீட்டுக்கு வந்துட்டாவளா? பாவம் அந்த பிள்ளைய நீங்க அடிச்சு பத்தாக்கு தானே வழி வைக்கியாவ. நாலு முடி இதோட நிறுத்திக்கிடணும். இதுக்கப்புறம் பேச்சு தொடர்ந்து கண்ணுல குத்துனது மூக்குல குத்தி மூக்குல தக்காளி சட்னி எடுத்துருவேன்.
மாடு மாடு தடி மாடு மாதிரி இருந்துட்டு என்னடி குத்திட்டம்மா, என்னடி நான் பீடி சுத்துவேன்?
நாலு முடி பீடி குத்தி ரூபாய் எந்த பெட்டிக்குள்ள அடைச்சி வச்சிருக்கிறிய? சோறு பொங்கலையும் கிடையாது, கறி வைப்பும் கிடையாது. விடிஞ்ச உடனே என்னத்தையாவது அங்கே தின்னுட்டு எடுத்துட்டு அப்படியே எந்த கோயில சோறு போடாவன்னு தெரிய வேண்டியது. இதுல பீடி சுத்தி கோட்டையை பிடிக்கிறீங்களாக்கும். கோட்டையை பேசாம கொண்டு வச்சுட்டு எங்கனையா மண்டபத்துல சோறு கிடைக்குமான்னு பாருங்க. இதானே வேலை.
நெட்டாளி சும்மா இரு. இந்த நெட்ட மாடு இங்கே அடகு, நான் தெரியாம வந்துட்டேம்மா. பேசாம போவோம். காத்தானா என்னத்தையா ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பா, நம்மளுக்கு தான் சிற.
லட்சுமி அக்கோ, லட்சுமி அக்கோ, எங்கக்கா போறிய? பாத்துட்டு பாக்காம போறிய? தங்கச்சி இல்லதானக்கா இருக்கேன்.
இங்க பாரு, இந்த நக்கல் நேண்டிலாம் இங்க அடிச்சுட்டு கிடக்க கூடாது, பாத்துக்க.
லட்சுமி அக்கா, அதுக்கு எங்க இப்படி பாக்குறியா? வானத்துல என்னதையோ பார்த்தே போல. நாங்கன கீழே தானக்கா இருக்கேன்.
நெட்ட மாட ஊட்டு, நெட்ட மாட, மாட கீழே இறக்கி விடு மாட.
ஏக்கா ஏக்கா இருங்கக்கா, ஒண்ணும் செய்ய மாட்டேன். ரொம்ப நாளா ஆசைக்கா, இந்த தலையில என்னத்த டை அடிப்பிய? ஏன் இப்படி ஊதா கலர்ல இருக்கு? டை அடிச்சாலும் கருப்பு கலர்ல இல்லைன்னா செம்பட பஞ்சு கலர்ல இருக்கும். இது நீங்க ஹேர் கலரிங்க பண்ணிருக்கிய?
நெட்ட மாடு என்னனையே நம்மள விட்டுட்டம்மா. என்னடிதான் மாப்பிள்ளக்காரன் கெட்டிக்க மேய்க்கியான்னு தெரியலம்மா. ஏக்கா ஈஸ்வரி அக்கா, ஏக்கோ இவ வேற அங்கேயே வாயை பிளந்துக்கிட்டு இருக்கா. ஆமா ஆமா, சாணி தண்ணி இருக்கு பத்தியா, அதை கரைச்சி பூசு, இந்த கலர்ல மாறிடும். ஊட்ட கீழே இறக்கி.
வெக்கப்படாதுங்கக்கா, சொல்லுங்க. என்கிட்ட சொல்லதுக்கு உங்களுக்கு என்ன வெக்கம்? அப்படி என்ன தேடி சொல்லுங்களா. இன்னங்களோட ஒரு பிள்ளை ஒருத்தருக்கு கலரும் இப்படி இல்லை. கேட்டா ரூபாய் இல்லைங்கிறது. ஹேர் கலரிங்க எந்த பார்லர்ல போய் பண்ணுவிய சொல்லுங்களா. எனக்கு முடிக்கும் இப்படி கொஞ்சம் அடிக்கணும்.
நெட்டாளி இறக்கி விடு லட்சுமி அக்கால. என்னது நளி பேசிட்டு கிடக்கா? அவிய வயசு என்ன, உன் வயசு என்ன? அவியட்டே உன் நக்கல் நளியெல்லாம் கொண்டு காட்டாது, இறக்கி விடு. பாவம் இல்லையா, அவிய எள்ளுதானே இருக்காவ. அவியலை போட்டு நீ இப்படி பிடிச்சி இழுத்து வச்சியானா பிளப்பாவளா?
ஈஸ்வரியக்கா, அது ஒண்ணு இல்ல, மாட்டுக்கறி மூக்கணாங்கயிறு போட்டு அங்கே கட்டி போடும், அப்பதான் அடங்கி கிடக்கும்.
ஏ ஊதாமண்டா, கையில தான் இருக்கிறிய, தூக்கி வீசினோம்னா அங்கே ஆகாயத்துல பறந்துருவிய.
பாவி மட்டை, என் காலை உடச்சி விட்டாளம்மா. காலெல்லாம் பிடிச்சி இழுத்து வச்சுட்டு என்ன வலி வலிச்சு. ஏ ஈஸ்வரி அக்கா, அந்த காலை கொஞ்சம் பிடிச்சி விடுங்கக்கா, என்னன்னு பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. ஏ லட்சுமி, என்ன செய்வு? அம்மா, இப்போ பரவாயில்லக்கா, இப்போ பரவாயில்ல. சும்மாவே நெட்ட மாட்டேன், உங்க மாமியார் ஒண்ணு காண விடாம நிக்கிவு. ஒரு வேலை வீட்டுல செஞ்சு கொடுக்குறியா? இப்படி எங்க உயிரை வாங்க காலங்காத்தாலே இப்படி திரிஞ்சு அலையறியா?
அதானே பார்த்தேன், எப்படியோ மாமியார் மாமியாருக்கு புத்தி இருந்தா காட்டுவிய. ஒரு மோவன் இருக்கான், இனி அவனு பொண்ணு கட்டணும், அப்புறம் வரக்கூடிய பிள்ளைய கொடுமை செய்யணும். அதுக்காண்டி தானே அடுத்த பேச்சு ஆரம்பிக்குது எங்கேயும். ஊதாமண்டா, உங்க வீட்டுக்குள்ள மட்டும் அப்படி ஒண்ணு நடக்கணும். அப்புறம் இந்த உச்சி முடிய பிடிச்சி கரைக்கு அங்க ஆகாயத்துல வீசி அடிச்சிருவேன்.
போ மாட்ட தூர, எனக்கு அதான் வேற வரக்கூடிய பிள்ளைகள்லாம் கொடுமை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாங்கிட்ட போய் காலையிலேயே பேசிட்டு அலைஞ்சேன் பாரு. சே, நேரமே வேஸ்ட். சீசக்கா, அந்த சொல்ல மடம் கோயில்ல கொடையான் சாப்பாடு ஒரு 1, 1.5 கிலோ வச்சிருவ. சாமி நேரமே ஆடி முடிச்சிருமா. அங்க போயிட்டு வருவோமாக்கா? லட்சுமி அக்கா, எந்த கோயில? எங்கன்னா ரோட்டு சைடு இருக்குல்ல அந்த கோயிலா? சரிக்கா, போயிட்டு வந்துருவோம். அங்கே ஒரு கவரம் வச்சுக்கிடுங்க, நானும் ஒரு கவரம் வச்சுக்கிடுவேன். ஒரு இலை எண்ணெய் போட்டு அதுல கொஞ்சம் கறி போட்டு சோறெல்லாம் வாங்கி கவருக்குள்ள வச்சு கொண்டு வந்துடலாம். என்ன பாயசத்துக்கு வேணா சின்னதாட்டம் ஒரு கவர் வச்சுக்கிடுங்க.
இப்பதான் சொல்லி வாய முடல, அதுக்குள்ள நாலு முடி புத்திய கட்டியாச்சு. இனி சர்வ பானையில தூக்கிட்டு போக வேண்டியதானே. அங்கே பிறகிட்ட போய் நின்றுட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாம் பார்த்துட்டு அள்ளிட்டு பிறகிட்டு வந்துடலாம்.
நெட்ட மாடு ஒண்ணு வாங்கக்கா, போறேன் சீக்கிரம். இவட்ட கிடந்து வாயடிச்சிட்டு கிடக்கா நமக்கு நேரம் வேண்டாம். வசந்தி, நீ லட்சுமி அக்காவோட போயிட்டு வா. வேணா ராணி அக்காளையும் கூப்பிட்டுடுங்க, அவியலும் வருவாவ. எனக்கு ஏமோ மீன் கறி தான் விரும்பி தும்பான் பார்த்துக்க. மீன் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, என்னமோ எடுத்து வச்சா போதும். ஏன்னா அந்த புதுசா வந்திருக்கலாமாவா, அவ பேர் என்ன தோணு சொன்னால மின்மினி மின்மினி. அவளும் மீன் கறினா விரும்பி தும்பாம்மா. அதனால நான் வரல பார்த்துக்க. சோறு வாங்கினாலும் வேஸ்ட்டு தான் பார்த்துக்க வீட்டுல போய். அதனால நீங்க போயிட்டு வாங்க. போற பார்க்க பார்த்தா உங்க வீட்லயே செட்டில் ஆயிருவா போலுக்கு அவளாம். சே பாவி சண்டாளி, அடுத்த கண்ணையும் கலக்கி விட்டீங்களா? எம்மா ஏன் முட்டி உனக்கு? நீ என்ன வாய வச்சுட்டு சும்மாயா இருக்கா? என்னத்துக்கு அடுத்த வீட்டு பழக்கத்தோட விட்டுட்டு கிடக்கா? எம்மா உங்களோட மாற அடிக்க முடியாதும்மா, நான் போறேன்.
அப்ப என்னை விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டலா? ஏதோ கோவத்துல பேசிட்டேன், அதுக்காக உடனே கிளம்புறல? போடி போ, எப்படி என்னை விட்டுட்டு போறேன்னு நானும் பாக்குறேன். போகாதடி ப்ளீஸ். நீ இல்லாம என்னால எப்படி இங்க தனியா இருக்க முடியும்? நீ யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா நீ இல்லாம இதுக்கப்புறம் என்னால வாழ முடியுமான்னு தெரியல. உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி கேட்டிருப்பேன் நான் யாருன்னு உனக்கு தெரியும், ஆனா நீ சொல்ல மாட்டல, சொல்லவே மாட்டேன். அது எனக்கு எவ்வளவு வலிக்குதுன்னு உனக்கு புரியாதுடி, புரிஞ்சாதானே சொல்லுவேன்.
என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா தான் போர் அடிச்சுது. இன்னைக்கு தானே இங்க லாஸ்ட் டே, அதான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலான்னு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை, உங்க ஃபேஸ் கூட அப்படியே என் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கா, அதான் உங்களை கொஞ்சம் மிஸ் பண்ணுவேன். ஸோ லாஸ்டா ஒரு வாட்டி பார்த்துக்கலான்னு. கண்டிப்பா கிளம்புறீங்கல்ல? அஃப்கோர்ஸ்ங்க, வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு இங்க என்ன வேலை? ஆனா என்ன பண்ண, ஒரு டிக்கெட் தான் வேஸ்ட் ஆயிடுச்சு. அதான் ஒரே யோசனையா இருக்கு.
என்ன வேஸ்ட் ஆயிடுச்சு? என்ன டிக்கெட்? ஒன்றும் புரியலையே, கொஞ்சம் கிளியரா சொல்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இங்கதான் இருக்காரு. அவரும் இந்தியாவை சுத்தி பார்க்கணும், எனக்குமே ஒரு டிக்கெட் போட்டுங்கன்னு சொன்னாரு. அது போட்டதுக்கு அப்புறமா இங்க ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்காம், அதனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இனி அது வேஸ்ட் தானே, அதான் யோசனையா இருக்குன்னு சொன்னேன். அதோட பணமும் வேஸ்ட் தான். எப்படி பண்ணாலும் இனிமே ரிட்டர்ன் வராது. என்ன பண்ண, போனா போட்டும். அட பாருடா பாவி பயல, மூஞ்சில அப்படியே ஒரு வெளிச்சம் அடிக்கு, எப்படியும் கூடவே வந்துருவான். எங்க நீங்க வேணா எங்க கூட வரீங்களா? இந்தியாவையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஓகேன்னா வாங்க, நான் கம்பல் பண்ற மாதிரிலாம் இல்ல.
அப்பாடி, ஏதோ அவ கேட்க மாட்டாளான்னு நினைச்சோம், இவனாவது கேட்கறான். எப்படியாவது இந்த சான்ஸை யூஸ் பண்ணி கூடவே போயிடணும். இல்லாட்டி எப்படியும் நம்மளை இங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த செலின் கூடவே வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும்.
ஆ ஆமா ஆமா, எனக்கும் இந்தியா போகணும்னு ரொம்ப நாளா ஆசைதான். நானும் வேணா வரேன், நீங்களும் ஆசைப்படுறீங்களா? ஆனாலும் கெத்தை விட்டு கொடுக்க முடியாதுல்ல, கெத்தை விட்டு கொடுத்தாதான் நீ ஆதியிலே. சரி சரி.
அப்புறம் எவ்வளோ அமௌண்ட் சொன்னீங்கன்னா நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
அதெல்லாம் அங்க போய் பாத்துக்கலாம். ஆனா நீங்க வரீங்கன்னு வர்ஷினி கிட்ட சொன்னா அவ கோவப்படுவாளே, அதான் யோசனையா இருக்கு.
கோவப்படுவாளா? நடிக்கிறான். அவளுக்கும் என்னை ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா சீன் காமிக்கிறான். நான் இல்லாம மட்டும் அவளால இருக்க முடியுமா என்ன? எப்படி இருந்தாலும் கடைசியில பசங்க நம்ம தான் விட்டு கொடுத்து போக வேண்டியதா இருக்கு. ச்சே, இந்த பொண்ணுங்களுக்கு அப்படி என்னதான் ஈகோ. அதுலயும் இவளுக்கு கொஞ்சம் ஓவர் தான். அவளை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க போற விஷயமா மட்டும் யோசிங்க, அதெல்லாம் யோசிக்க வேணாம்.
அதுவும் சரிதான். ஹோம் பொண்டாட்டி நீயே எப்படியோ சமாளிச்சுக்கோ. அவளை சமாளிக்கிற தைரியம் எனக்கு இல்லப்பா. எப்படியோ அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வந்தது போல உன்னை இந்தியா கூட்டிட்டு போயிட்டேன்னா அதுவே எனக்கு போதும்டா. உன்னை பார்த்த திருப்தியிலேயே அவங்கெல்லாம் சரியாயிருவாங்க. அவங்க ஃபேஸ்ல அந்த சந்தோஷத்தை பார்க்கதான்டா நானும் காத்துட்டு இருக்கேன்.
என்ன தமிழ் சார், காத்து காலையில இந்த பக்கம் அடிச்சிருக்கு?
ஹோ நக்கலா, பாவம் சின்ன பிள்ளை எப்படி தனியா கம்பெனியை மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு வந்தா என்னையே கலாய்க்கிறீங்களா?
கலாய்க்கெல்லாம் இல்ல. அப்புறம் உங்க உட்பி சந்தியா கால் பண்ணி என்ன தானப்பா திட்டுவாங்க.
அவ முன்ன மாதிரி எல்லாம் இல்ல. அவகிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஒரு 15 டேஸ் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ண போறோம்னு அவகிட்ட சொல்லியாச்சு. அவளும் ஓகேன்னு சொல்லிட்டா.
ஓ, அதான் காலையிலேயே மலைக்கு கருத்த மாதிரி இருந்துச்சு, இப்பதான் ஏன்னு புரியுது.
நல்லா பேச கத்துக்கிட்டீங்க. வந்த ஸ்டார்டிங்ல ஏதோ ஊமை பிள்ளை மாதிரி இருந்துட்டு இப்பெல்லாம் வாய் தெரியுது.
அப்புறம் நீங்க கிளம்புங்களேன், அதான் ஹரிச்சந்திரன் சார் வருவார்லாம், அவர் கூட சேர்ந்து நான் வேலையை பார்த்துக்கிறேன். நீங்க எதுக்கு?
அவர்லாம் இனிமே வரமாட்டாரு. அவருக்கு உடம்பு வேற சரியில்லை. இந்த வயசான காலத்துல அங்க இங்கேயும் அலையிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதான் நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கலாம்னு வந்தேன். நான் இருந்தா வேலை பார்க்க மாட்டியா என்ன?
அப்படி இல்ல, அப்பா இருந்தா எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
ஹோ, அப்போ என்ன பார்த்தா உனக்கு பேய் பிசாசு மாதிரி தெரியுதுல்ல?
எப்பே காலையிலே உங்ககிட்டே வந்து மாட்டினேன். போங்கப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
<laughs> அப்புறம் எங்க போறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் போகணும்னா.
இது என்ன வம்பா இருக்கு? நீங்க இந்த கம்பெனிக்கு மட்டும்தான் ஓனர், எனக்கெல்லாம் இல்ல.
மிஸ் மின்மினி, இந்த 15 நாள் நீங்க என்னோட கண்ட்ரோல் தான். அப்பா தான் சொல்லி அனுப்புனாரு. அதையும் நீங்க கேட்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அப்பா கிட்டே பேசிக்கோங்க.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான்ப்பா.
என்ன ஓவர்? நம்ம ரெண்டு பேரும் நமக்காகவா ஒர்க் பண்றோம், கம்பெனிக்காண்டி தானே. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும். நீங்க சொல்றத நான் கேட்கணும், நான் சொல்றத நீங்க கேட்கணும். இதுல என்ன இருக்கு? இப்ப போய் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு சூப்பர்வைஸ் பண்ணிட்டு வாங்க பாக்கலாம்.
நீங்க நடத்துங்க நடத்துங்க.
<laughs>
May I come in?
S, என்ன நான் வந்தது உங்க ஃப்ரெண்டு உடனே சொல்லிட்டாங்க போல.
பின்ன அவ எதுவா இருந்தாலும் என்கிட்ட உடனே சொல்லிடுவா. எனக்குமே ஒரு பச்சை பிள்ளை எப்படி இவ்வளவு பெரிய கம்பெனியா ரன் பண்ணுவான்னு கவலையா தான் இருந்துச்சு. இப்போ நீங்களும் வந்துட்டீங்களா, இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. ஆமா, நானும் வெளியிலே தேடி பார்த்துட்டேன், எங்க ராட்சசி அவளை காணவே இல்லையே.
<laughs> என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டாளா? அப்டேட்லாம் ரொம்ப ஃபாஸ்டா தான் இருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான வேலையா இருக்கா, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துருவா.
எனக்கு ஆபீஸ்க்குமே நேரம் ஆகுது, கிளம்பணும். நீங்க இந்த ஐஸ்கிரீமை மட்டும் அவட்ட கொடுத்துருவீங்களா? அவ சாப்பிட்டுட்டு எப்பவுமே ஐஸ்கிரீம் சாப்பிடுவா. அப்புறம் நான் அவங்களுக்கும் சேர்த்து தான் வச்சிருக்கேன்.
ஓ, எனக்கும் சேர்த்து ஐஸ் வச்சாச்சா?
<laughs> Just fun. அதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா அவங்க கிட்ட பேசலாமா?
கண்டிப்பா பேசலாம். அப்படி ஏதாவது முக்கியமான விஷயமா என்ன?
மறுபடியும் மித்திரன் தான் வராரா என்ன? இவர்கிட்ட தான் கோவமா பேசி அனுப்பியாச்சுல, மறுபடி மறுபடி எதுக்கு இப்படி பண்றாரு? நீங்க உங்களுக்கு என்ன வேற வேலையே இல்லையா? இப்படி என்னையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க. அதான் போங்கன்னு சொல்லியாச்சுல.
மேடம் போங்கன்னு தான் சொன்னீங்க, ஆனா உங்க அண்ணன் என்னையும் வாங்கன்னு சொல்லிட்டாங்களே.
என்னத்தை உளறிட்டு இருக்காரு நகுலனே? இவரே வாங்கன்னு இப்படி சொல்லியிருப்பாரு. எதுக்கு அவரு சொன்னா ஈன்னு பல்ல இழிச்சிட்டு அப்படியே வந்துருவீங்களா? ஒன்றும் தேவையில்லை. நீங்க யாரு எங்க கூட வர்றதுக்கு?
ஏய், டென்ஷன் பண்ணாத. என்னை விட்டுட்டு தனியா போக முடிவு பண்ணிட்டல? சொல்லுடி, தனியா போக ரெடி ஆயிட்டல?
நான் போயிட்டா உங்களுக்கு என்ன நிம்மதி தானே?
என்னது, நீ போயிட்டா எனக்கு நிம்மதியா? என்னடி வளரிட்டு இருக்க?
சும்மா எல்லாம் நடிக்காதீங்க. இன்னைக்கு காலையில நகுல் அண்ணன் கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? எங்களால தானே உங்களோட நிம்மதி போச்சுன்னு. அப்புறம் இப்ப இங்க வந்து என்கிட்ட நடிக்க வேணாம்.
அடியே பைத்தியக்காரி, ஏதோ கோபத்துல வளரிட்டேன். அதுக்காக அதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு என்ன விட்டுட்டு போறல?
அதெல்லாம் தெரியாது. நாங்க நாளைக்கு இந்தியா கிளம்புறோம், அவ்வளவுதான். நீங்களாம் எங்க கூட வரவே வேணாம்.
ஏய், கோவத்துல யோசிக்காத, கொஞ்சம் பொறுமையா கோவம் தீர்ந்ததுக்கு அப்புறமா யோசிச்சு பாரு. உன்னால நான் இல்லாம இருந்துட முடியுமா?
ஓ, அதனாலதான் அப்படி பேசுனீங்களா? ஏன் இருக்க முடியாது? கண்டிப்பா இருக்க முடியும். நான் ஏன் கோவப்படணும்? அதுவும் உங்க மேல. நீங்க யார் எனக்கு? உங்களை இனிமே லைஃப்ல பார்க்கவே கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு அவசரமா இந்தியா போறேன். அதை வச்சாவது புரிஞ்சுக்கோங்க, உங்களை எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு.
ஏய், என்னடி சொன்ன? திரும்ப சொல்லு.
திரும்ப திரும்பலாம் சொல்ல முடியாது. அதான் சொல்றேன்ல, உங்களை எனக்கு பார்க்க பிடிக்கல.
பார்க்க பிடிக்கல? நான் உன் நிம்மதியை கெடுக்கிறேனா? ஏன் இப்படி நடிக்கிற? அப்படியே அரைஞ்சேன்னு வை, செத்துருவடி. உனக்கு இந்த மாதிரி பேச வாய் கூசல? அப்புறம் நான் மட்டும் மாடி உன் பின்னாடி வந்தேன், நீ என்ன ஊருக்கு ஊருன்னு பார்க்கல? எவ்வளோன்னு நினைச்சுதான் உன்னை அந்த மாதிரி எல்லாம் பண்ணனா? நீயும் எவனோ ஏதோ பண்றான்னு தான் விட்டுட்டு இருந்தியா? அப்ப யாரு பண்ணாலும் மேடம் அப்படிதான் பார்த்துட்டு இருப்பீங்கல்ல?
உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? எதுக்கு என்கிட்ட வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
அதை தாண்டி நானும் கேக்குறேன், நான் இந்தியா வர்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ உன் பாட்டுக்கு வர, நானும் அப்படியே சுத்தி பார்க்க வரேன். இதுல ஏன் வேணான்னு சொல்ற?
நீங்க ஏன் எங்க கூட வரணும்?
ஏன்னா செத்துருவேண்டி, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன். ஏண்டி ஏன் இப்படி என்ன சாகடிக்கிற? இதுக்குதான் என் லைஃப்ல வந்தியா நீ?
யாரு? நான் உங்களை சாகடிக்கிறேனா? நீங்க உங்களாலதான் நான் சாக போறேன். உங்களாலதான். என்னால தாங்கிக்கவே முடியல. தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே போங்க.
ஏய், என்னனாலும் என்கிட்ட சொல்லுடி, நான் பார்த்துப்பேன். எனக்கு தெரியுது உன் மனசுல என்னை பத்தி ஏதோ இருக்கு. அது எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி.
சொன்னாதான் உங்க உயிருக்கு ஏதோ ஆயிரும்னு அந்த செலின் சொல்றாங்க. நான் என்னதான் பண்றது?
இப்ப என்ன, எதுக்கு அழற? உன் கூட நான் வரக்கூடாது அவ்வளவுதானே, வரல. நீயும் உன் அண்ணனும் மட்டும் சந்தோஷமா போங்க. என்னால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது.